ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்டினியூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா, 4 மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி வேலைவாய்ப்பு அப்படின்னா, மதுரை மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு. நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாரு, மதுரை மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு இருந்தால் போடுங்க அப்படின்னு. அவருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மதுரை மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு, சென்னையில் உள்ள வேலைவாய்ப்பு, திருப்பூரில் உள்ள வேலைவாய்ப்பு, இந்த 4 மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரலையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மாவட்டத்தில் வேறு ஏதாவது ஒரு மாவட்டத்தில் உங்களுக்கு வேலை வேணும்னாக்கா எந்தெந்த மாவட்டத்துலலாம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணுங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்தந்த மாவட்டத்துக்கு உள்ள வேலைவாய்ப்பு நம்ம கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் வந்து செயல்படும் இயக்கத்தின் பாதித்தோர் பள்ளியில் பணி வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. பணி வந்து என்ன மாதிரி வேலை அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர், துணை விடுதி காப்பாளர், இது ரெண்டுக்குமே வந்து வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இவங்க விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து 30/1/2024. இவங்க அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு, கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் நல சங்கத்தில் வந்து வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இவங்க நேர்காணல் நடைபெறும் நாள் வந்து 13/2/2024. இவங்க அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு சென்னை மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு, சென்னையில் உள்ள டிவிஎஸ் சுந்தரம் கிளாட்டன் நிறுவனத்தில் வந்து அப்ரண்டிஸ் பயிற்சிக்காக வந்து வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. தற்காலிக பணியாளர் வந்து நேர்காணல் நடைபெறுது. 2024க்கான நேர்காணல் தேர்வு வந்து நடைபெறுது. நேர்காணல் நடைபெறும் இடம் வந்து எங்கெங்கே நடைபெறுது அப்படின்னா, தென்காசி, தூத்துக்குடி, இந்த 2 மாவட்டத்தில் உள்ள நேர்காணல் வந்து நடைபெறுது. நேர்காணல் நடைபெறும் டேட் வந்து 27/1/2024லேருந்து 28/1/2024 வரையும் நடைபெறுது. இவங்க அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு கடலூரில் வந்து நேர்முக தேர்வு நடக்குது. என்னென்னா, சென்னை சில்க்ஸ் வந்து கடலூரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை அண்டு சென்னை சில்க்ஸ், இது ரெண்டுக்குமே வந்து துணிக்கடைக்கு வந்து ரெண்டுக்குமே வந்து வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி வேலைக்கிட்டு இருக்காங்க? விற்பனை பயிற்சியாளர், விற்பனை உதவியாளர், வாடிக்கையாளர் சேவை, டெய்லர், தங்க நகை மதிப்பீட்டாளர், பாதுகாவலர், இது எல்லாத்துக்குமே வந்து வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. நேர்காணல் நடைபெறும் டேட் வந்து 28/1/2024. இவங்க அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு காலேஜ் ஆஃப் ஃபார்மசியில் வந்து வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. என்னென்ன வேலை அப்படின்னா, lab technician and driver and security, இது மூணுத்துக்குமே உள்ள வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து 31/1/2024. இவங்க அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு திருப்பூரில் உள்ள வேலைவாய்ப்பு. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் வந்து நாலு பேர் கேட்டிருக்காங்க. சீனியர் மெர்ச்சன்டைசர் வந்து மூணு பேர் கேட்டிருக்காங்க. கியூசி ஆறு பேர் கேட்டிருக்காங்க. HR assistant ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்க கம்பெனி நேம் வந்து ஃபைத் கார்மெண்ட்ஸ். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து வீரபாண்டி, குப்பாண்டாம்பாளையம், பல்லடம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 9865887741. Next line QC ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Minimum 3 to 5 years experience இருக்கணும். அடுத்தது mechine mechanic ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 3 to 5 years experience இருக்கணும். கட்டிங் கியூசி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் 3 to 5 years experience இருக்கணும். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஃப்ரெஷ் கேண்டிடேட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Hostel Warden ஃபீமேல் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்க ஃப்ரெஷ் கேண்டிடேட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். இவங்க கம்பெனி நேம் வந்து பிஎஸ் அப்பரல். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து சிப்கோ, முதலிப்பாளையம், திருப்பூர். இவங்களோட contact number 9600955533. Next accounts manager ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நெக்ஸ்ட்டு டையிங் ஷர்ட் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 10 to 15 years experience இருக்கணும். லேப் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 10 to 15 years experience இருக்கணும். அடுத்தது குவாலிட்டி லேப் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 10 to 15 years experience இருக்கணும். குவாலிட்டி லேப் அசிஸ்டண்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, சாரி, ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்தது கெமிக்கல் ஸ்டோர் சூப்பர்வைசர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு 2 to 5 years experience இருக்கணும். ஃபினிஷிங் ஷர்ட் இன்சார்ஜ் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் 10 to 15 years experience இருக்கணும். டிஸ்பேச் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெக்கானிக்கல் அண்டு எலக்ட்ரிக்கல் மூணு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து சிறுபுலுவப்பட்டி, திருப்பூர். இவங்களோட contact number 9500201046. Next junior merchandiser ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்க ஃப்ரெஷ் கேண்டிடேட்டாகவும் இருக்கலாம், இல்லை 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களும் இருக்கலாம். இவங்களுக்கு சேலரி வந்து 14,000 கொடுக்கலாம். இவங்க மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். அடுத்தது HR executive ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்க மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து சிக்கனா காலேஜ் பேக் சைடு, திருப்பூர். இவங்களோட contact number 787418344225. Next data entry female ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷ் கேண்டிடேட் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். ERP Assistant ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, ஃபீமேல். இவங்க வந்து ஃப்ரெஷ் கேண்டிடேட்டாகவும் இருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கலாம். இவங்களுக்கு கம்பெனி நேம் வந்து ரெம்மி டெக்ஸ்டைல். லொக்கேஷன் வந்து காட்டம்பட்டி, நியர் நெகமம், திருப்பூர். இவங்களோட contact number 9965556040. Next Accounts Executive ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் அட்மின் அசிஸ்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். குவாலிட்டி கண்ட்ரோலர் மூணு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அசிஸ்டன்ட் மெர்ச்சன்டைசர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். இவங்க மினிமம் வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இல்லை ஃப்ரெஷ் கேண்டிடேட் அப்ளை பண்ணிக்கலாம். production incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Feeding incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து அங்கேரிபாளையம், திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 8270472529. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9500579296. Next fabric incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஃபேப்ரிக் அசிஸ்டன்ட் ஃபாலோஅப் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஃபேப்ரிக் ஸ்டோர் கீப்பர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி அசிஸ்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோலர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஸ்டோர்ஸ் அண்டு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. பிரிண்டிங் ஃபாலோ அண்டு அசிஸ்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு கம்பெனி நேம் வந்து நோபல் கிளாத்திங் கம்பெனி. லொக்கேஷன் வந்து மும்மூர்த்தி நகர், பூலுவப்பட்டி, பிஎன் ரோடு, திருப்பூர். இவங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து கம்மிங் மண்டேலேருந்து சாட்டர்டே வரலையும் வந்து இன்டர்வியூ நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டைம் வந்து காலையில் 10 மணிலேருந்து 6 மணி வரையும் இன்டர்வியூ நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 9159873114. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9952448116. Next production incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து கொங்கு மெயின் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 9842232637. Next senior merchandiser ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்து ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். production assistant ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்க கம்பெனி லொக்கேஷன் வந்து அனுப்பர்பாளையம் புதூர், அவினாசி ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 7708008829. Next production incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. inline Qc ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோலர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஹிந்தி பாய்ஸ் வந்து ஒரு 10 பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து பலவஞ்சிபாளையம், தாராபுரம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 7539980707. Next senior merchandiser ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
cutting incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து பாண்டியன் நகர், இந்திரா நகர், பிஎன் ரோடு, திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 8973988330. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9791266865. Next.
Looking to reach new heights in your career? Welcome to Veritas Tech Pilot Academy, your gateway to a world of boundless opportunities. If you are a 12th pass student from any stream, get ready to unleash your dreams and embark on an extraordinary journey. Join us and step into a realm where 100% guaranteed placements await you. Yes, you heard right. Over 8 lakh new pilot vacancies are waiting to be filled. And you could be the one to soar into this exciting future. In today's world where e-commerce is growing at a staggering 4%, there's still a massive 96% waiting to be tapped. With Amazon's warehouses in major airports globally, the demand for pilots has skyrocketed. Online orders continue to surge, untouched by pandemic or economic downturns. And who's at the forefront of this revolution? You guessed it, pilots. With just 3 subjects to study in theory for 6 months, your journey towards becoming a pilot takes off. But that's only the beginning. Brace yourself for an adventure like no other, adding wings to fly. 8 to 12 months of practical training in abroad. Earn while you learn, commanding an impressive 3 to 5 lakh per month and beyond. Worried about the financial aspect? We offer scholarships, EMI options and loans to eligible candidates, ensuring your dreams are within reach. Here's something truly remarkable. We are on a mission to provide equal opportunities for both male and female pilots. Our step-by-step guidance ensures you soar to a minimum salary of 6 lakh per month and beyond with unwavering support. Veritas Tech Pilot Academy, where dreams take flight. Connect with us now and together let's transform your passion into a thrilling and fulfilling career.